முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கொடநாடு பங்களா அவரது மறைவுக்கு பின் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. சமீபத்தில் நடந்த காவலாளி கொலை, கொள்ளை விவகாரங்கள் பல பூதங்களை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் கொடநாடு பங்களா மற்றும் எஸ்டேட்டின் சர்ச்சைகளுக்கு பின்னால் சசிகலாவின் மாபெரும் சூழ்ச்சி மறைந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. தற்போது தொடர்ச்சியாக நிகழும் சம்பவங்கள் கொடநாட்டில் ஒளிந்திருக்கும் உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இந்த கொடநாடு எஸ்டேட்டின் உரிமையாளர் பிரிட்டனை சேர்ந்தவர். அவரிடமிருந்து இந்த எஸ்டேட்டை வாங்குவதற்கு சசிகலா அரங்கேற்றிய திருவிளையாடல்கள் சினிமாவில் வரும் வில்லி கதாபாத்திரங்களை மிஞ்சிவிட்டதாக கூறுகிறார்கள் அதிர்ச்சி விலகாமல். கொடநாடு எஸ்டேட்டின் முன்னாள் உரிமையாளர் பிரிட்டனை சேர்ந்த பீட்டர் கிரேக் ஜோன்ஸ் என்பவர். இவர் தன்னிடமிருந்து எவ்வாறு கொடநாடு எஸ்டேட் கைமாறியது என்பது குறித்து ஜே சொத்து குவிப்பு வழக்கு விசாரித்த பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதில், எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பிரிட்டனை சேர்ந்தவர்கள். நான் மற்றும் 4 சகோதரிகள். அவர்களில் 2 பேர் பிரிட்டனிலும் 2 பேர் பெங்களூருவிலும் வசித்து வருகின்றனர். எங்களுக்கு கர்நாடகாவின் குடகு பகுதியில் 298 ஏக்கர் காஃபி எஸ்டேட் உள்ளது. இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு காஃபி கொட்டைகளை ஏற்றுமதி செய்கிறோம். ஆந்திரா வங்கி மற்றும் விஜயா வங்கிகளில் எங்களுக்கு கணக்குகள் உள்ளன. 1975இல் கோத்தகிரியில் உள்ள கொடநாடு டீ எஸ்டேட்டை ரூபாய் 33 லட்சத்துக்கு வாங்கினோம். மொத்தம் உள்ள 958 ஏக்கரில் 60 ஏக்கரை 1976இல் விற்றுவிட்டோம். மீதமுள்ள 898 ஏக்கர் மட்டும் எங்களிடம் இருந்தது. எஸ்டேட் வாங்கிய போது விஜயா வங்கியில் 30 லட்சம் ரூபாய் கடன் பெற்றோம். பின் 1978இல் கனரா வங்கியில் கடன் பெற்று விஜயா வங்கி கடனை அடைத்தோம். 1995 வரை அந்த கடன் தொகையை 3.5 கோடி ரூபாயாக உயர்ந்தது. இதனால் கொடநாடு எஸ்டேட்டை விற்க முயற்சி செய்தோம். அப்போது ராஜரத்தினம், சசிகலா மற்றும் உடையார் ஆகியோர் டீ எஸ்டேட்டை விலைக்கு வாங்குவதற்காக என்னை சந்தித்தனர். அவர்களுடன் தமிழக அரசின் டேன்டி அதிகாரிகளும் வந்தனர். அவர்கள் சந்தித்து சென்ற சில நாட்கள் கழித்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவும் எஸ்டேட்டை பார்வையிட்டார். அதன் பின்னர் ராஜரத்தினம் எங்களை அணுகி டீ எஸ்டேட்டை ஜெயலலிதா வாங்க விரும்புவதாக கூறினார். இது குறித்து 5 முறை எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். பேச்சுவார்த்தையில் அவர்கள் வைத்த நிபந்தனைகள் ஒத்துவராததால் எஸ்டேட்டை விற்க நாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. இதன் பிறகு சில மாதங்கள் கழித்து அடியாட்கள் சிலர் எஸ்டேட்டிற்கு வந்து மிரட்டி சென்றதாக எஸ்டேட் மேலாளர் தெரிவித்தார். இது குறித்து பெங்களூரு போலீசில் புகார் அளித்தேன். ஆனால் நீலகிரி மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் வழக்கை வாபஸ் பெறுமாறு வலியுறுத்தியதால் புகாரை வாபஸ் பெற்றேன். பின்னர் வேறு சிலர் எங்களை அணுகி எஸ்டேட்டை விலை பேசினர். ஆனால் அவர்களை வாங்க விடாமல் சிலர் தடுத்து விட்டனர். இதனையடுத்து சென்னையை சேர்ந்த உடையார் மூலம் அர்ஜுன் லால் என்பவர் என்னை சந்தித்தார். அதன் பிறகு உடையாரும் அப்போதைய அட்வொகேட் ஜெனரலான ஆர். கிருஷ்ணமூர்த்தியையும் சந்தித்தேன். எஸ்டேட்டிற்கு நான் 9.5 கோடி விலை கூறினேன். அவர்கள் 7.5 கோடியும் வங்கிகளில் உள்ள கடன்களையும் அடைப்பதாக கூறினார். பின்னர் எங்களுக்கு தருவதாக சொன்ன 7.5 கோடி ரூபாய் மட்டும் கொடுத்தார்கள். ஆனால் வங்கி கடனை அடைக்கவில்லை. இதையடுத்து உடையார் குடும்பத்திற்கு எஸ்டேட் கைமாறியது. அதன் பிறகு சசிகலா குடும்பத்தினருக்கு 7 கோடி 60 லட்சம் ரூபாய்க்கு கைமாற்றப்பட்டுள்ளது. இதன்படி பார்த்தால் சசிகலா குடும்பத்தினரின் மறைமுக மிரட்டல் காரணமாகவே பீட்டர் கிரெக் ஜோன்ஸ் கொடநாடு எஸ்டேட்டை உடையார் குடும்பத்தினருக்கு விற்பனை செய்துள்ளார். அதன் பின்னர் திட்டமிட்டபடி சசிகலா குடும்பத்திற்கு எஸ்டேட் கைமாறியுள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.